Taste Daily. Taste the Daily.
Day script script எல்லாமே பக்கவாக ரெடி பண்ணிட்டோம். நாளை காலைல பத்து மணிக்கு ஷூட் எடுக்கிறோம். ஒம்பது மணிக்கு எல்லாரும் வந்துடுவாங்க. நீயும் கேமராலாம் எடுத்துகிட்டு வந்துரு. டேய் எல்லாட்டையும் எல்லாம் நடிக்கிறவங்கலாம் வந்து நான் கேமரால தான் ஷூட் பண்ணுறேன்னு பில்டப்லாம் பண்ணி வச்சிருக்கேன்டா. உன் பாட்டு உழப்பி எழுப்பி விட்டுறாத. இல்லடா ஒருத்தனையும் காணா. ஹலோ
ஹலோ
டேய் கிளம்பிட்டியா? டேய் பத்து மணி ஷூட்டுடா, அப்போ மணி ஒம்பது ஆகி போச்சு.
ஏண்டா மனுஷனா தான் நீங்களாம் பத்து மணின்னு சொல்றது ஒம்போதரைக்கான கால் பண்ணுவேன். இல்லை என்னடா டேரக்டர்?
டேய் சரிடா சரிடா, தெரியாமல் சொல்லிட்டேன்டா. டேய் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா. ஆமாம் நான் தானே இங்கே டேரக்டரு, இந்த கண்ணு என்ன போக போறியா அவன்?
ஹலோ
நீ என்ன பண்ணுற, நம்ம முதல் ஷாட்டில் நம்ம ரஜினி படையப்பா ரஜினி மாதிரி ஒரு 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 நடிப்பை போடு. அடுத்து ரெண்டாவது ஷாட்டில் இப்படி வரும்போது நம்ம எந்திரன் ரஜினி மாதிரி ஒரு நடிப்பை போடு, சரியா? எமோஷ்னலியும் கோவத்தையும் ஒன்றா காட்டணும், நீ அந்த மாதிரி ஒரு நடிக்கணும், சரியா? ஆ சரிடா சரிடா. ஆமா இவன் கேமராமேன்ல. டேய் இப்போ ஒரு மாசான சீன் எடுக்க போகிறோம். ஒரு ஹீரோ எப்படி மாசம் நடந்து வரணும் அந்த மாதிரி நடந்து வரணும், சரியா? ஓகே ஆ கேமராமேன் போயிடலாமா? ஆ ரோலிங் ரோல் பண்ணு. ஓகே ரோலிங், நல்லா மாசம் நடந்து வா. ஆக்ஷன். டேய் என்ன நடந்து வர? மாசம் நடந்து வர. மாசம் நடந்த கப்பா கால் பையன் நடந்து வந்துருக்கீங்க. டேய் மாசம் நடந்து வாடா, போடா முத போடா, பின்னாடி போடா, கட் பண்ணுறா போடா. மாசம் ஹீரோ மாதிரி நடந்து வரணும், சரியா? ஆ ஓகே ரோலிங் ஆக்ஷன். டேய் பொம்பளை மாதிரி நடந்து வராதுடா, ஐயா வர்றா, போடா முத. டா ஒரு ஹீரோ மாதிரி நடந்து வரானா பொம்பளை மாதிரி நடந்து வரையா? போடா பின்னாடி போடா. ஓகே கட் பண்ணுறா, நீ கட் பண்ணி தோடா, நீ வேற இருக்கிற ரெண்டு ஜிபி. ஆ ஓகே இங்கே ஒரு மாசம் நடந்து வரணும், சரியா? ஆ ஓகே ரோலிங் ஆக்ஷன். டேய் டேய் கிளவி வெங்காயம் வைக்க போகிற மாதிரி இருக்குடா. ஒரு மாசான சீன் நடந்து வரான்டா, மாம்பழம் வைக்கிற கிழவிக்கு கூட ஏற்றிக்கிட்டு போகிற மாதிரியே நடந்து போறீங்கடா, ஏன்டா இப்படி? உங்களாம் சரி எப்படா நான் மாசான சீன் எடுக்கிறது? இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஒரு அழுகிற சீன் எடுக்க போகிறோம், சரியா? அப்படியே எமோஷ்னல், அதை அப்படியே வந்து நம்ம எடிட் பண்ணி பார்த்தோம்னா பார்க்குற எல்லாமே அழுகணும், அப்படியே உட்காந்து கண்ணில் தண்ணியாக ஊற்றி வெள்ளமே வரணும், அப்படி அழுகணும், அந்த மாதிரி ஒரு நடிப்பு இருக்கணும், சரியா? போயிடலாமா? ஓகே போயிடலாம். ரோலிங் ரோல் பண்ண சரியா? ரோலா? ஓகே ரோலிங் ஆக்ஷன். அழுது.
ஸ்டாப். ஏதோ எழவு மாதிரி பண்ணிக்கிறீங்க, எழவு மாதிரி பண்ணக்கூடாதா? நீங்களா ஃபீல் பண்ணீங்களா? ஆ கேமராமேன் ஓகே ரோலிங்கா? ஆ ரோல் பண்ணிடு. ஆ ரோலிங் ஆக்ஷன். அழுகு அழுகு, சிரிக்காதடா, அழுகு, சிரிக்காதடா. டேய் இங்க அழுகிறதே வித்தியாசம் இருக்கு சரியா? நீ இப்போ லவ் ஃபெயிலியர் ஆயிருக்க, காம இழுவி போச்சு அப்படி அழுகக்கூடாது. ஃபீல் பண்ணி அழுகணும், அப்படியே கண்ணை தெரியும் சரியா? ஆ போகலாம். நான் ரோலிங் ஆக்ஷன். சிரிக்காத சிரிக்காத, பல்ல மூடு பல்ல மூடு, அழுவு. ஃபீல் பண்ணு. யார் என்னை விட்டு போயிட்டா, கிழங்கு என்னை விட்டு போயிட்டா. அற்புதமான நடிப்புடா, உன்ன மாதிரி நடிக்கணும், கேவலமா நடிக்கிறடா. வெண்ண போ.
Round three. Fight!
நீ என்ன பண்ற? மேக்கப் போட்டு ரெடியாரு, நாங்கள் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோண்ணே. டீ தானே அங்கிட்டு போய் வாங்கி குடி. என்னடா ஏய் நீ என்ன எடிட்டர் தானடா, டேய் கேமராவோட வந்திருக்க?
சிவாக்கு ஏதாவது வேலை ஆகும்டா, அர்ஜென்ட்டாக அளவுக்கு போயிட்டான், அந்த மேனேஜ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு.
ஐயோ உனக்கு இதாண்டா வேலை. உனக்கு கேமரா பண்ண தெரியுமா?
இதெல்லாம் நான் பிறந்தோடனே கற்றுக்கிட்டா வராங்க.
அப்போ உனக்கு தெரியாது.
உன்னை விட நான் நிறையவே தெரியும். நீ சீக்கிரம் சொல்லு.
இப்போ சீனை பார்த்தேன்னா ஒருத்த மேலேருந்து வருவேன் அப்படி. ஸோ இதுதான் சீனு, பண்ணிடலாமா?
ம் அதெல்லாம் பண்ணிடலாம்.
சரி இப்போ நீ கேமரா அப்படி பிடிச்சிக்க, என்ன கரெக்டாக நடந்து வருவான், அப்படியே லோ ஆங்கிளில் மாதம் ஒரு வீடியோ எடுத்துரும்.
ஆ
ஓகேவா? Okay rolling.
Rolling நான் தான் சொல்லுவேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆமால சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ரோலிங்
ஆக்ஷன்.
கட்
ஏய் கட்டு நான் தான்டா சொல்லணும், நான் தான்டா டேரக்டரு. ஆ ஓகே போடா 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 போடா. ஆ ஓகே
ரோலிங்
ஆக்ஷன்.
கட்.
என்னடா என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
லைட்டிங் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
டேய் டேய் அந்த டியூப் லைட்டை கொண்டு வராங்கடா, டியூப் லைட்டை கொண்டு வந்து பிரிடா புடுறா. அப்படியே தருணாக்குள்ள இப்படி இப்படி புடுறா, இப்படி இப்படி புடுறா, அப்படி புடுறா, இது செய்டா புடுறா. போமாடா போயிடலாமா? டியூப் லைட்டு ஆ கீழே இறங்கிக்க.
ரோலிங்
ஆக்ஷன்.
கட்.
என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
என்னன்னே தெரிய மாட்டேங்குது, கருப்பா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்ன கருப்பா தெரியுது? உங்க ஆப்பிள் மூடிய திறந்தா தாண்டா வீடியோ எடுக்க முடியும். நீ எல்லாம் கேமரா மேன் சொல்லிக்கிற நீ விடுறா. ஆ ஓகே ஆ ரோலிங் ஆ ஆக்ஷன். அப்படியே அப்படியே ஸ்லோவாக அந்த வெயிட்டை தூக்கு. ஆ அந்த புக்கை தூக்கு. ஆ அப்படியே தூக்கி இப்படி இப்படி வா. அப்படி ஆ ஆ
ஹலோ சொல்லுங்க.
டேய் டேய் ரோலிங் போய்க்கிருக்குடா, நீ என்னடா ஆள்கிட்ட கடலை போட்டுருக்க?
நான்லாம் ஒத்த கையிலே சினிமாட்டோகிராஃபி.
போன போடா போடா உள்ள விடா உள்ள விடா புறா அங்கதான் புறா. ரோலிங் ஆக்ஷனா. நீ இப்படி போ, இப்படி போ, இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. நீ இப்படி வா, இப்படி வா. ஆ அப்படி அப்படி வா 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 அப்படியே முன்னாடி வா. ஆ அப்படியே அப்படியே வா.
ரெண்டு நிமிஷம் தப்ப மட்டும் போட்டுது.
தம்மா போட்டு வர போறியா? டேய் இப்போ நீ வரல கேமரா திரும்பி உடச்சு போய் வா வாடா போதா வாடா வாடா படுத்தி தொலைறாங்கடா வாடா வாடா. இங்க குரா இங்க குரா. அடுத்து வந்து ஒரு மாசான ஒரு ஷாட் எடுக்கணும்.
மாசான சாட்டு தானே. இப்படி நில்லு, இப்படி வை. இப்படி இப்படி வந்து இப்படி உள்ள போயிட்டு திரும்பி அப்படியே வெளியே வரும்.
ம் ஏண்டா கம்பு குட்டி கூட போயிட்டு அதெல்லாம் ஒரு ஷாட்டடா.
படம் பார்த்திருக்கியா இல்லையா நீ? தலைவன் கவட்டக்குள்ளேயே வருவாங்க, நான் கவு விட்டுன்னு தானே விடுவேன்.
டேய் இப்போ அந்த ஒரு டைலாக் சரியா, ஒரு எமோஷனலான டைலாகை பேசுகிற செம்மையாக இருக்கணும், அது ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஓகே. ஆ ஆ ரோல் பண்ணுறியா? ரோலிங்.
அந்த பொண்ணு என்னை விட்டு போயிட்டா,
டே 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 இருடா, நான் ஆக்ஷன் சொல்கிறடா, இருடா, வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். ஓகே ஓகே ரெடி பண்ணிட்டியா? ஆ ஓகே ஓகே ரோலிங்.
அந்த பொண்ணு என்னை விட்டு போயிட்டான்னு
டேய் இன்னும் நான் ஆக்ஷனே சொல்லடா கொங்கா பிள்ளை. நான் ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் தான் நீ பேசணும், சரியா? புரியுதாடா? நீ தான் நடிக்க வந்திருக்கியா இல்லையா?
ஏன் நான் சொல்லும் போதே நீ ஆக்ஷன் சொல்ல வேண்டியதானே?
ஒருடா சொல்லுவோம்டா, ரோல் ரோல் பண்ணி. Okay rolling action.
அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டான்னு நான் செத்துருவேன்னு மட்டும் நினைச்சிடாத நீ.
இப்போ எங்களை சாகடிச்சாதடா. டே என்னடா டைலாக் உனக்கு சொன்னேன் நான்? ஒரு எமோஷனலாக ஒரு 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 இதாக சொல்லணும்டான்னா செத்து போன கிழவிக்கு வெத்தலை பாக்கு வைக்கிற மாதிரி சொல்லிக்கிறேன் நீ. டேய் ஒரு ஒரு உணர்வுலாம் கொண்டு வாடா. உன்னை ஒருத்தி ஏமாத்திட்டு போயிட்டா. இப்போ நீங்க எல்லாம் என்ன ஏமாத்தாதீங்கடா தயவு செஞ்சு. உன்னை ஒருத்தி ஏமாத்திட்டு போயிட்டானா இப்படியா பேசுவ, இப்படியா பேசுவ நீ? இது ரோலிங் ஆக்ஷன்.
பொண்ணு என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு நான் ஒன்றும் செத்துற மாட்டேன்டா.
இப்போ நீ செத்துற மாட்டே, நான் அடிச்சு உன்னை கொண்டு வந்தா உன்னை. இப்போ என்னடா டைலாக் பேசுற, இப்படி பேசக்கூடாதா? ஒரு பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டான்றக்காண்டி நான் அவனுக்கு செத்து போயிட மாட்டேன்டா. ரகுவரன் தெரியுங்களா? ஒரு ரகுவரனையும் ஒரு காஜல் அகர்வாலையும் மிக்ஸ் பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மிக்சிங்ல நீ ஆக்டிங்கை காட்டணும், சரியா? ஓகே போயிடலாம். Rolling action.
ஒரு பொண்ணு என்னை ஏமாத்திட்டான்னு நான் ஒன்றும் செத்துற மாட்டேன்டா. நான் வாழ்ந்து கோச்
சூப்பரா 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 மேட். கஷ்டப்பட்டு எல்லா ஷூட்டு எடுத்தாச்சுடா. இல்லை எல்லா ஷூட் எப்படி வந்திருக்கு?
வந்திருக்கோம்,
வந்திருக்குமா? எப்படா வந்திருக்கு?
நல்லா தான் இருந்திருக்கும்.
நீ டேய் ஹீரோ நல்லா பண்ணடா, டேய் ஏடி நல்லா பண்ணடா.
நாளைக்கு நீ ஃப்ரீயா?
நாளைக்கா ஃப்ரீ தான்டா.
டேய் ஹீரோ நீனு
ஃப்ரீ தான். அவனு ஃப்ரீ தான்,
அசிஸ்டன்ட் டேரக்டரு எல்லாரும் ஃப்ரீ தானே?
அவனும் ஃப்ரீயாக தான் இருக்கான்.
சரி இந்த சீனை நாளைக்கு திரும்பி எடுத்துருவோம்.
நாளைக்கு எதுக்குடா?
இல்லை எடுத்துருவோம், நாளைக்கு திரும்பி எடுப்போம்.
ஏய் அதான் இன்னைக்கு நல்லா வந்திருக்கலடா, அப்புறம் என்னடா?
இல்லை
ஆ
காடு கூட மறந்தேன்.
காடு போட வந்துட்டேன். எங்க இருக்காடா? உங்க காவிரி ஆத்துல காலை விட பா எப்படியோ ஒரு வழியாக எடுத்தாச்சுடா. இந்தா ஃபுட்டேஜ் இதில் இருக்கு, ரெண்டு டிபி காப்பி பண்ணிடு.
இது இப்போ நமக்கு சேலரியும் நிறைய தருவாங்க கேட்போம்.
அதெல்லாம் எதுக்குடா எடிட்டிங் சேலரிலாம் கேட்டு அசிங்கப்படுத்தக்கூடாதா? இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஓசியாக இப்படி நம்ம கஷ்டப்பட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்தால் தான் நாளைக்கு சங்கர் படம் அந்த படம் மாதிரி பெரிய பெரிய படமாக நம்ம பண்ணலாம்.
இல்லை படமே பெரிய பட்ஜெட், நீ ஏன் அப்போ நமக்கும் சேலரி
படம் படம் பெரிய படம் அப்படி தான் இருக்கும். அந்த அதை நடந்து வரையான் பார்த்தியா, அந்த ஷார்ட்டை அதை முத வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆங்கிள் எடுத்து ரெண்டாவது வை. அந்த அது முன்னாடி ஷர்ட் தூக்கி போயிடா அதை. ஏய் அது இந்த ஷார்ட்டில் வேஸ்ட்டுடா, இன்னொரு ஷார்ட் இருக்குடா, அதை தூக்கி விட்டு வைடா அதில்.
நான் நச நசன்ட்டு கடந்துன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்ருவான் பார்த்துக்க.
ஏய் இந்த ஷார்ட்டை பற்றி நீ தெரியாதா? இந்த ஷார்ட்டை பற்றி விட ஏன்டா கோவப்படுற? சரி
நான் தான் எடிட் பண்ணுவேன்.
சரி உரா உரா கோவப்படாரா?
படிச்சா நீ
இல்லை சரி உரா உரா கோவப்படாரா? அவன் ஒரு பேஜியம் போட்டு விடு அப்படி எங்க. ஸோ இது இது வர வர பண்ணி வர நாங்கள் சவுண்ட் எஃபெக்ட் ஒன்று போடணும். இது சரி நீ போடு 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 நீ போ கூடா கோவப்படாரா?
வாயா திறந்த டெலீட் போட்டா அமுக்கிடுவேன், எல்லாம் டெலீட் ஆயிரும்.
சோவா போடா சோவா. அங்கே டைட்டில் கார்டு வரணும் என்ன?